பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இன்னைக்கு பண்ணாரியம்மன்ல ட்ரிப்பு வழியாக விடக்கூடிய ஜெல்லு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கரைச்சி ஊத்துறதுக்கு ஜெல்லும், கடல் பாசி உரங்கள் பயோசைம் சொட்டு நீரில் விடுறதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பயோசைமும் இருந்தது தான். இப்போ புதுசாக ட்ரிப் ஜெல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகலாம். ரசாயன விவசாயம் செய்கிறவங்களுக்கும் சரி, இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கும் சரி, ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது இந்த ஜெல்லு தான். இந்த ஜெல்லு ஏன் இவ்வளவு முக்கியத்துவத்தை நம்ம ஆழமாக அழுத்தி ஜெல் கொடுங்க ஜெல் கொடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜெல்லு வந்து எல்லா வகையிலையும் உங்கள் பயிரை வந்து பாதுகாக்குது. நுண்ணூட்டச்சத்துக்களும் இந்த ஜெல்லில் இருக்குது, பேரூட்டச்சத்துக்களும் இந்த ஜெல்லில் இருக்கிறது, வளர்ச்சியூக்கியும் இந்த ஜெல்லில் இருக்குது. பயிரினோட மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறதும் இந்த ஜெல்லில் இருக்குது. இப்போ கெமிக்கலில் நீங்கள் நுண்ணூட்டத்தை வந்து கொடுத்து சரி பண்ணலாம், பேரூட்டத்தை கொடுத்து சரி பண்ணலாம், பயோவில் பஞ்சகாவியம் கொடுக்கலாம், மீனமிலம் கொடுக்கலாம், வளர்ச்சி கொண்டு வந்துடலாம். இது எல்லாத்தையுமே எல்லாமே பண்ண முடியும், மாற்ற முடியும். ஆனால் பயிருக்கு வரக்கூடிய மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய ஒரே மருந்து அப்படின்னா இந்த ஜெல்லு தான். பயிருக்கு வரக்கூடிய ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மன அழுத்தம் பயிருக்கும் வரும். பயிரை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சோர்ந்து போயிருக்கும். அது எந்தெந்த காரணங்களால இந்த மன அழுத்தம் பயிருக்கு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பயிருக்கு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சு லிட்டர் தண்ணி கொடுத்தீங்கனாலும் பயிர் மன அழுத்தத்துக்கு தள்ளப்படும். நூறு கிராம் உப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல நூற்றம்பது இரநூறு கிராம் உப்பை கொடுத்தீங்கனாலும் பயிர் மன அழுத்தத்துக்கு தள்ளப்படும். டெம்பரேச்சர் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரலும் இருக்கும், ஆனால் நாற்பது வரலும் போயிருச்சு அப்படின்னாலும் பயிர் மன அழுத்தத்துக்கு தள்ளப்படும். தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்து வெயில் சூரிய வெளிச்சம் கிடைக்கல அப்படின்னாலும் பயிர் மன அழுத்தத்துக்கு தள்ளப்படும். இந்த மாதிரி மாற்றங்கள்னால பயிர் மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டு ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்ட்டு உங்க பயிருக்கு வந்துடும். அந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை போக்கக்கூடிய ஒரே ஒரு மருந்தா செயல்படக்கூடியது என்ன அப்படின்னா இந்த கடல் பாசி உரங்களால மட்டும்தான் அது முடியும். மற்றபடிக்கு நீங்க ரசாயன உரங்கள்னால அதை தீர்க்க முடியாது. ஒருவேளை ரசாயனத்திலேயே நீங்க மருந்தா கேட்டீங்கனாலும் இந்த ஜெல்லை கலந்து வேற பேர்ல மாத்தித்தான் அதை கொடுத்து அந்த பயிரினுடைய மன அழுத்தத்தை போக்க முடியும். இந்த காலகட்டத்தில் எந்த இடத்துல இந்த ஜெல் வந்து உதவியா பயிருக்கு இருக்கும் அப்படின்னா, அளவுக்கு அதிகமான வெயில் வந்து இப்போ இருக்கு. இன்னொரு பக்கம் வெள்ளை பூச்சி, இந்த மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சிகள் உங்க பயிரை தாக்கிட்டே இருக்கிறதுனாலையும் உங்க பயிர் சோர்ந்து போயும் மன அழுத்தத்துல இருக்கும். அந்த மன அழுத்தத்துல போக்குறதுக்கு இந்த ஜெல் வந்து உதவியா இருக்கும். அதனால நீங்க ரசாயன உரம் பயன்படுத்தக்கூடிய விவசாயிகளா இருந்தாலும் சரி, இயற்கை உரங்களை பயன்படுத்தக்கூடிய விவசாயிகளா இருந்தாலும் சரி, ரசாயன மருந்தோடையே இந்த ஜெல்லை வந்து கலந்து நீங்க தாராளமா கொடுக்கலாம். இது காம்பேக்டபிலிட்டி தான். இயற்கை உரங்கள் பயன்படுத்துறவங்களும் அதை கலந்து இந்த ஜெல்லை கொடுக்கலாம்.
உங்கள் பயிர் மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மருந்தாக இந்த ஜெல் பயன்படுறதால இந்த ஜெல்லை கொடுத்து உங்கள் பயிரினுடைய மன அழுத்தத்தை போக்குங்க. ஏன்னா வெயிலுக்கு உங்கள் பயிர் சோர்ந்து போகும், தாங்காது. அந்த இடத்துல இந்த ஜெல்லை கொடுக்கும்போது உங்கள் பயிர் வந்து மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த ஜெல் வந்து பயன்படுது. இந்த ஜெல்லை வந்து மூணு வகையாக பண்ணாரி அம்மன்ல கொடுக்குறாங்க. இப்போதைக்கு ட்ரிப் ஜெல்லாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜெல்னுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. சொட்டு நீர் பாசனத்தில் இதை கொடுக்க முடியும். இதை எப்படி கரைச்சி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பது லிட்டர்லேருந்து எழுபது லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. இந்த பத்து கிலோ ஜெல்லை வந்து கரைச்சிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஃபில்டர் ஆயிரும். அதில் நீங்கள் சொட்டு நீரில் கொடுத்தீங்கன்னாவே காடு ஃபுல்லாக போய்க்கும். ஒன்று நம்ம மேலே வந்து தெளிக்கணும் அப்படின்னா இந்த பயோசைமை மேலே தெளிச்சு விடலாம். பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி கொடுத்து மேலே தெளிச்சிங்கனாலும் உங்கள் பயிரினுடைய மன அழுத்தம் போகும். இதையே சொட்டு நீர்லையும் கொடுத்துக்கலாம். இது அஞ்சு லிட்டர் விலை ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த ஜெல் வந்து வாழைக்கு நம்ம கடலை புண்ணாக்கு நுண்ணூட்டம்லாம் கரைச்சி ஊத்துறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இதை கொடுத்துக்கலாம். இது பத்து கிலோ எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய். இந்த ஜெல்லு வந்து சொட்டு நீரில் கொடுத்துக்கலாம். இந்த பயோசைமை வந்து சொட்டு நீர்லையும் கொடுத்துக்கலாம், மேலையும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதை வந்து கரைச்சி ஊத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வெயில் காலங்களில் உங்கள் பயிருக்கு ஏற்படக்கூடிய சோர்வை இந்த மாதிரி ஜெல்லை கொண்டு வந்து போக்கி உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வச்சுக்குங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம். ORICHERI கிளை. மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.